அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாம் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கேலண்டர் வாங்கியிருப்போம் இல்லையா? மந்த்லி கேலண்டராக இருந்தாலும் சரி, இல்லை டெய்லி ஷீட்டாக இருந்தாலும் சரி, இப்போ அது வந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் பார்த்த மாதிரி நம்ம வீட்டில் மாட்டி வச்சோம் அப்படிங்கும்போது வருடம் முழுவதும் நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும்னு சொல்லியும், மேலும் அந்த கேலண்டரில் ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் எழுதி வைங்கன்னு சொல்லியும் மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடுன்னே வந்துட்டு சொல்லலாம். அதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறதே வராது. இவை தாண்டி இன்று மதியம் இன்னொரு வீடியோவும் வந்து போட்டிருந்தேன். அதாவது நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமையும் வளர்பிறை சதுர்த்தியும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பொருளை மட்டும் சேர்த்து ஆறு முடிச்சு மட்டும் போட்டு பாருங்க. ஆறு மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும். அதாவது நீங்கள் எவ்வளவு பணம் வந்து உடனடி தேவைக்குன்னு எதிர்பார்க்குறீங்களோ அந்த பணம் உங்களை தேடி வரும்னு சொல்லி போட்டிருந்தேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, அந்த பரிகாரத்தை நிறைய முறை நான் ட்ரை பண்ணி எனக்கு உடனேவே வந்து பண வரவு வந்து ஏற்பட்டுச்சு. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து அந்த பரிகாரத்தை ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் மேலே சொன்ன ரெண்டு வீடியோக்களினுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த பரிகாரங்களை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போது நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜனவரி மாதத்தின் மூன்றாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை இந்த வருடத்தின் முதல் வெள்ளி, மாதத்தின் முதல் வெள்ளி அப்படின்னு சொல்லலாம். கூடவே வளர்பிறை சதுர்த்தியும் இருக்கிறதுனால இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருனுடைய பரிபூர்ண அருளும் சுக்கிர பகவானுடைய அருளும் இருந்துருச்சுனாவே போதும், நம்ம நல்ல ஒரு செல்வாக்கு மிகுந்த ஆடம்பரம் மிகுந்த வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகளை நீக்கக்கூடியது, தடைகளை நீக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்போ பண வரவில் இருக்கக்கூடிய அந்த பிளாக்கேஜ், தடைகள் இதெல்லாம் வந்துட்டு நீக்கி எந்தெந்த வழிகள்ல இருந்தெல்லாம் நமக்கு பணவரவு உண்டாகணும்னு இருக்கோ அங்கிருந்தெல்லாம் தடையில்லாத பணவரவை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது நான்கு திசைகளில் இருந்தும் பணவரவில் இருக்கிற தடைகளை நீக்கி நம்ம தேடி பணம் வர செய்யும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போது அற்புதமான இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளான பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதிரடியான பணவரவு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுடைய கர்ம வினைகள், பாவங்கள் எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து ஒரு சந்தேகம் கேட்பீங்க, இன்று மதியம் ஒரு வீடியோ போட்டிங்க இல்லையா, அந்த பரிகாரத்தையும் செஞ்சு இதையும் வந்து செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. நான் மதியம் சொன்ன வீடியோவில் இருந்ததும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது தான். அதனால் அதை நீங்கள் ஒரு நேரம் செஞ்சுட்டு இதை ஒரு மாலை நேரத்தில் கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் சுக்கரஹோரை நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதாவது நாளை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் சுக்கரஹோரை நேரம் வரும். இந்த நேரத்தில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை இந்த நேரத்தை தவற விட்டவங்க இல்லை ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க மட்டும் இரவு பத்து மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. நல்ல பலன் வந்து கொடுக்கும். சரி, இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மற்றபடி பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்து மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் விநாயக பெருமானையும் மனதார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. சரி, இது எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து தேவைப்படுது. எதுக்காக இவங்க பர்டிகுலராக ஆறு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறுங்கிற எண்ணு சுக்கிரனுக்கு உரியது. சுக்கிரனுக்கு உரிய கிழமை தான் வெள்ளிக்கிழமை. மேலும் சுக்கிர பகவானுக்கு உரிய பொருள்னு பார்க்கும்போது சர்க்கரையை வந்து சொல்லலாம். அதனால தான் உங்களை நான் ஆறு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை வந்து எடுத்துக்க சொல்கிறேன். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுங்கிற எண்ணிக்கையில் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய்ங்கிறது நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். விதைகளெல்லாம் வெளியில தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக நீங்கள் ஆறுங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு எழுதுவதற்கு பச்சை நிறத்திலோ அல்லது சிவப்பு நிறத்திலையோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த ரெண்டு கலரை தவிர வேறு எந்த கலரும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இது ரெண்டும் தான் அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. இதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாயை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் நிச்சயம் வந்து நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாணயமாக இந்த ஒரு ரூபாய் வந்து பார்க்கப்படுது. பரிகாரம் செய்வதற்கு முன்னாடி இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நல்லா சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா வந்து ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருள். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு நீங்கள் ஹாலில் உட்காந்துக்கிட்டாலும் சரி, இல்லை பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு உட்காந்துக்கிட்டிங்கனாலும் சரி, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நீங்கள் கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ ஒரு தட்டில் ஆறு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து போடுங்க. போட்டுட்டு இப்போ நல்லா வந்து அதை டேப் பண்ணிங்கன்னா நல்லா ஈக்குவலாக வந்துட்டு அது பரவிடும். அதன் பிறகு ஆறு ஏலக்காய் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இப்போ ஒவ்வொரு ஏலக்காயிலையும் நான்கு திசைகளில் இருந்தும் பணத்தை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான சிம்பலான விநாயக பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் பொதுவான உரிய சிம்பலான இந்த ஸ்வஸ்திக் சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்கள் ஆறு ஏலக்காயிலையுமே வந்துட்டு வரைஞ்சுக்கோங்க.
அடுத்ததாக இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இந்த ஒரு ரூபாய் நாணயத்திலும் நீங்கள் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து வரைஞ்சிக்கோங்க. பின்னாடி பக்கம் திருப்பி இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது முடிவில்லாத பண வரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான சிம்பிள். இப்போ ஒரு ரூபாயில் நீங்கள் ஸ்வஸ்திக் சிம்பிளும் இந்த பக்கம் வந்துட்டு இன்ஃபினிட்டி சிம்பிளும் போட்டுக்கிறீங்க. ஏலக்காயில் ஸ்வஸ்திக் சிம்பிளை மட்டும் நீங்கள் போட்டுக்கிறீங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச அந்த சர்க்கரை இருக்குது இல்லையா, அதாவது ஒரு பிளேட்டில் போட்டு வச்சோம் இல்லையா, அதில் வந்துட்டு இந்த ஏலக்காயை நீங்கள் வட்ட வடிவில் வந்து வைங்க. அதாவது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டுட்டே வச்சுட்டு வந்தீங்கங்கும்போது அது ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து வந்துடும். அதன் பிறகு நடுவில் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்தது அதுக்கு முன்னாடி உட்காந்துட்டு நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கணும், வருமானம் பெருகணும்னு மனதார மகாலட்சுமி தாயாரையும் விநாயகரையும் சுக்கிர பகவானையும் நீங்கள் வந்துட்டு வேண்டிக்கோங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஸ்ரீங்கிற மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டம் முழுவதும் நீங்கின மாதிரியும் நீங்கள் ஒரு நிமிடம் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இந்த ஏலக்காயும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் வச்சுருங்க. அதாவது உங்களுடைய பீரோவில் ஒன்று, பர்ஸில் ஒன்று, பூஜை ரூமில் ஒன்று, உங்களுடைய கணவருடைய பர்ஸில் ஒன்று, இந்த மாதிரி வந்து வைங்க. இல்லைன்னா ரெண்டு ரெண்டு ஏலக்காய்கள் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். இல்லைன்னா ஒரு மூணு ஏலக்காய் மட்டும் இந்த மாதிரி பணம் வைக்கக்கூடிய இடத்துல போட்டுட்டு இன்னும் மூணு வந்துட்டு நீங்கள் டீ போடுவதற்கு இதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை சர்க்கரை பொங்கல் செய்வதற்கு, கேசரி செய்வதற்கு இதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் இந்த ஏலக்காய் வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் உங்களுடைய பீரோலையோ பர்ஸ்லேயோ வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை இருக்குது இல்லையா, இந்த சர்க்கரை மட்டும் நீங்கள் மறக்காமல் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் எங்கேயாவது மரம் இருக்குது, செடி கொடி இருக்குது, மண் போன்ற பகுதிகள் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு நீங்கள் இதைய கொட்டிட்டு வந்துடுங்க. ஏன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமையில அவருக்கு பிரியமான பொருளை நம்ம தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் சர்க்கரை பாக்கெட்டாகவே வாங்கி கூட யாருக்காவது வந்து கொடுக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் நமக்கு அதிகமான காசு வந்து செலவாகும். ஆனால் இப்படி ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை எடுத்து நம்ம எறும்புகளுக்கு உணவாக கொடுக்கறதுனால நம்மளுடைய பாவங்கள் கர்ம வினைகள் எல்லாமே வந்துட்டு நீங்கும். சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண ஆசையும் நமக்கு கிடைக்கும். இது வந்து கேட்கறதுக்கு செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஆனால் நம்ம செய்யக்கூடிய நாள் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால இதுக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.